வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. திருப்பத்தூரில் திமுக சார்பில் நடைபெற்ற அகில இந்திய அளவிலான மகளிர் கபடி போட்டியில் டெல்லியை வீழ்த்தி குஜராத் முதலிடம் பிடித்தது. சென்னை அணிக்கு நாலாவது பரிசை அமைச்சர் பெரிய கருப்பன் வழங்கி சிறப்பித்தார். இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் திமுக சார்பில் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர், தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் பிறந்த நாளை முன்னிட்டு அகில இந்திய அளவிலான ஆறாம் ஆண்டு மகளிர் கபடி போட்டி பிரம்மாண்டமாக நடைபெற்றது. வெள்ளி, சனி, ஞாயிறு என மூன்று நாட்கள் நடைபெற்ற இந்த போட்டியில் தமிழ்நாடு, ராஜஸ்தான், ஹரியானா, மங்களூர், குஜராத், கேரளா, சண்டிகர், கர்நாடகா, மகாராஷ்டிரா, டெல்லி உட்பட பல்வேறு மாநிலங்களிலிருந்து இருபத்தி ஆறு அணிகள் பங்கேற்றன. ஆறாவது ஆண்டாக நடைபெற்ற இந்த போட்டியை கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தொடங்கி வைத்தார். மூன்று நாட்களாக விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த போட்டியின் அரையிறுதி ஆட்டம் மற்றும் இறுதி ஆட்டம் இரவு நடைபெற்றது. அரையிறுதிப் போட்டிக்கு ஹரியானாவை வீழ்த்திய டெல்லி அணியும், சிஐஇஎஃப் அணி வீழ்த்திய தமிழக அணியான கண்ணகி நகர் அணியும் தேர்வாகின. வெற்றி பெற்ற இரு அணிகளுக்கும் மூன்றாவது மற்றும் நான்காவது பரிசுகள் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டது. இதில் மூன்றாவது பரிசு ஹரியானாவிற்கும், நான்காவது பரிசு தமிழ்நாடு கண்ணகி நகர் அணிக்கும் வழங்கப்பட்டது. முதல் பரிசுக்கான போட்டி டெல்லி அணிக்கும் குஜராத் அணிக்கும் இடையே நடைபெற்றது. ஆரம்பம் முதலே இரு அணிகளும் மிகவும் ஆக்ரோஷமாகவும் சரிசம புள்ளிகளில் விளையாடி வந்தன. பின்பு குஜராத் அணி வேகம் எடுக்க டெல்லி அணியை வீழ்த்தி முதல் பரிசை தட்டிச் சென்றது. இரண்டாவது பரிசை டெல்லி அணி பெற்றது. வெற்றி பெற்ற வீராங்கனைகளுக்கு கோப்பைகளும் ரொக்கமும் பரிசுகளாக அமைச்சர் பெரிய கருப்பன் வழங்கினார். மேலும் இறுதிப் போட்டியில் தங்க நாணயம் சுண்டப்பட்டது. அது வெற்றி பெற்ற குஜராத் அணிக்கு வழங்கப்பட்டது. போட்டிகளை பிரம்மாண்ட கேலரிகள் அமர்ந்து திருப்பத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விளையாட்டுத்துறை சார்பாகவும் தமிழ்நாடு நடுவர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். Super catch, hand catch. Gujarat இரண்டு, பாரம்பூர் டெல்லி ஒன்று. ஹேண்ட் கேட்ச், உண்மையிலேயே டாப் கேட்ச். கையை பிடித்து நிறுத்திவிட்டார்கள்.
நம்முடைய திருப்பத்தூர் அவருடைய இன்ஸ்பெக்டர் தேனி அவர்கள் ரூபாய் ஆயிரம். எவ்வளவு?
ஆ, ராஜ்குமார் சார், ரெண்டு தேர்டு, ஃபோர்த்து கிடையாது.
அம்மா இந்தாங்கம்மா.
இரண்டு அணிகள் third place.
जल्दी जाने के लिए बोल रहा हूं, इसलिए आप इधर ही रुको.
Thank you. மூன்றாம் பரிசு ஹரியானா கோப்பை.
நாளைக்கே வாய்ப்பு, வெள்ளலூர்ல வாய்ப்பு இருக்கு. இரண்டாவது எங்களுடைய பெற்றோர், எங்களுடைய அப்பா கருத்தான் கோனார், அம்மா கருப்பாய் அம்மன் சார்பாக பத்தாயிரம், மொத்தம் இருபத்தி ஐயாயிரம்.
அணி சாய் குஜராத் பிளஸ் வெற்றி கோப்பை.
காசு கொடுத்தா அடைச்சு. கோப்பையை நம்மளுடைய தம்பி மாவட்ட இளைஞர் துணை பெரிய கருப்பன் மந்திரி தேத்தாய் ஆப்களுக்கு ஜோ சோனா.